நான் 76ல் பிறந்தவ. நான் 10வது படித்ததோடு எனக்கு திருமணம் பண்ணிட்டாங்க. யாருமே என்னை நம்பவே மாட்டாங்க. அதுக்கு பிறகு தான் நான் இலக்கியம் படித்தேன், தமிழ் லிட்ரேச்சர் படித்தேன். அந்த அந்த 10வது முடித்து 6 மாதத்தில் திருமணம் பண்ணி வச்சதுக்கப்புறம் வாழ்க்கையில் சந்தித்த அத்தனை அனுபவங்களும் அந்த கூர்மையான முட்களும் அந்த வழியான பாதையும் தான் இன்றைக்கி ஒரு எழுத்தாளராக என்னை நிப்பாட்டியிருக்கீங்க. இல்லை, அதை சொல்கிறதுக்கு எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஏன்னா என்னோடய குழந்தைகள் இங்கே உட்காந்துருக்குறாங்க. பின்னாடி வந்த சந்ததிகள் உருவாக்கி வச்ச பாதை அப்படிங்கிறது ரொம்ப சுலபம் இல்லை. இன்றைக்கி நீங்கள் கற்றுட்டு இருக்கிற கல்வி உங்கள் கையில் தானாக கிடச்சிடலை. எத்தனையோ பேரோட தியாகமும் போராட்டமும் இருக்குது. அது மிகப்பெரிய வரலாறு. அந்த வரலாற்றை தேடி படிக்குங்க. இன்றைக்கி கிடச்சிருக்க சுதந்திரம் சாதாரணமாக கிடைக்கல. இன்றைக்கி நீங்கள் உட்காந்துருக்கிற இடம் சாதாரணமாக கிடைக்கல. நீங்கள் வெளிவர உங்கள் வீட்டு வாசப்படியை தாண்டின இந்த நிலை சாதாரணமாக கிடைக்கல. அப்போது எப்போதும் வரலாற்றை பின்னோக்கி கொஞ்சம் வாசிப்பதும் வருங்காலத்தை நோக்கி மிக தீவிரமாக சுதந்திரமாக சுயமாக நீங்கள் செயல்படுவதும் தான் வழி. அதற்கான நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற பெரிய ஆயுதம் கல்வி. அந்த கல்வி மூலமாக படைப்பிலக்கியம் இன்னொரு வழியாக விடுதலையை சமூகத்துக்கு தேடித்தருது. ஆனால் ஒரு பெண் தனித்து வாழ்கிற அல்லது ஒரு பெண் குடும்பத்தில் நிகழ்த்துகிற அவளோட பண்பாட்டு ரீதியான மாற்றங்கள் இருக்குல்ல. முன்னாடியெல்லாம் ஆணுக்கு நிறைய சாதம் போடுவாங்க, நம்ம குடும்பத்தில் பார்த்துருக்குறோம். பெண்ணுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் அளவாக தான் போடுவாங்க. நீ என்ன பொட்டை புள்ள கொஞ்சமாக சாப்பிட அப்படிம்பாங்க. அப்போ உணவு ரீதியாகவே கடந்த காலங்களில் பெண் வந்து கொஞ்சம் தாழ்த்தப்பட்டதாக இருந்தான். ஆனால் இன்றைக்கி எந்த பெண்ணும் விடுறதில்ல. நிறைய வீடுகளை இன்றைக்கி பார்த்துருக்குறேன். எனக்கு தட்டு நிறைய சோறு போடணும்னு உட்காந்து சாப்பிட்றா. அந்த உரிமைகள் இருக்குல்ல, அந்த யோசிக்கிற சுதந்திரம் இருக்குல்ல, அந்த சுயத்தை நோக்கி யோசிக்கிற சிந்தனை இருக்குல்ல, அது இந்த கல்வி தான் கொடுத்துருக்கு. கடந்த காலத்தில் எல்லாத்தையும் பொறுத்துட்டு என்ன நடந்தாலும் சரி இதே ஆணோடு தான் நான் 80 வருடம் 70 வருடம் வாழ்ந்து சாகணும் அப்படிங்கிற விதி இன்றைக்கி கொஞ்சம் மாற்றப்பட்டிருக்கு. அப்போ எங்கேருந்து இந்த விடுதலையெல்லாம் வந்திருக்குன்னா இலக்கிய ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக, அரசியல் ரீதியாக கடந்த காலங்களில் முன்னெடுத்த விடுதலை போர் தான். எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை. வெறும் நாட்டுக்காக நாட்டு விடுதலைக்காக போராடலை. 20ஆம் நூற்றாண்டுகளில் போராடிய அத்தனை சுதந்திர போராட்ட பெண்களும் தன் விடுதலைக்காகவும் பின்வந்த சந்ததிகளுக்காகவும் தான் போராடினாங்க. அதன் பிறகுதான் பெரியாரையும் திராவிடமும் இந்த மண்ணில் கல்வியை வேரூன்றியது. இதை மறுக்கவே முடியாது. நான் கட்சி ரீதியாக பேசல, நான் கட்சியும் கிடையாது. எங்கெல்லாம் கல்வி மறுக்கப்படுதோ அங்கே அடக்குமுறைகள் இருக்கும், அடிமைத்தனங்கள் இருக்கும். எங்கெல்லாம் கல்வி விரிவுபடுத்தப்படுதோ அங்கே ஒரு சமூகம் விரிவடையும், பண்பாட்டு ரீதியாக, அரசியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக. இன்றைக்கி ஒரு ஆண் மட்டுமே சம்பாதித்துக்கிட்டு இருந்த இந்த சமூகம் குடும்ப ரீதியாக இன்றைக்கி முன்னேறி இருக்கா இல்லையா? பெண்களோட சம்பாத்தியத்தால். ஒரு ஆண் சம்பாதித்தா அந்த பெண், ஒரு ஆண் குடும்பம் தான் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பெண் சம்பாதிக்க ஆரம்பித்தா பின்வரும் சந்ததிகளே நல்லாயிருக்கும். அவள் தன் குழந்தைகளை படிக்க வைப்பாள்.
அவளோட சமூகம், அவளோட குழந்தைகள் எல்லாமே பண்பட்டதாக மாறிடும். கல்வியடைந்த ஒரு குடும்பத்தை பாருங்கள், பண்பட்டதாக மாறும். அதன் பிறகு வருகிற சந்ததிகள் எல்லாமே கல்வியில் அப்படியே தரம் வாய்ந்து அவங்க சிந்தனைகள் மாறும். இன்றைக்கி ஆண் பெண் சமத்துவம்னு பேசுகிறோமே, ஒரே இடத்துல ஒரே அலுவலகத்தில் வேலை பார்த்துட்டு ஒரு இடத்துல நீங்கள் உட்காந்துருக்கீங்களே, இங்கே என்ன நீங்கள் பாலின சமத்துவம், பாலின வேறுபாட்டை பார்த்துட்டீங்க? ஒரு ஆணும் பெண்ணும் சந்திச்சிட்டாலே தவறாக பேசுகிற அந்த உலகத்தை நிறையா மாற்றிருக்கு இன்னைக்கு கல்வி மாற்றிருக்குது. நான் சக ஆணாக, சக தோழியாக, சக நண்பனாக ஆண் பெண் சமத்துவத்தோடு வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி மிக அதிகமாக இருக்குது. அதை நீங்கள்லாம் பயன்படுத்துங்கன்னு ரொம்ப பணிவோடு கேட்டுக்கிறேன். ஏன்னா ஆண் பெண் உறவை கடந்த காலங்களில் மிகவும் கொச்சைப்படுத்தி வச்சுருக்கிறாங்கன்னு தான் சொல்வேன். மனித இயல்பு இருக்குல்ல, ஆண் பெண் எதிர்பாலின ஈர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப இயற்கை. ஆனால் ஆணும் பெண்ணும் இல்லாமல் இந்த சமூகத்தை, மனித குலத்தை வளர்க்கவே முடியாது. பெண் விடுதலை அப்படின்னா நிறைய பேர் தவறுதலான புரிதலோடு இருக்கிறாங்க. அதை நான் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு இந்த எழுத்துக்களை விட, கவிதைகளை விட உங்களிடம் உரையாடுகிறத ரொம்ப பிடிச்சிருக்கு. பெண் விடுதலை அப்படிங்கிறது ஆணுக்கு எதிரானது இல்லை, நிஜமாக ஆணுக்கு எதிரானது இல்லை, ஆணாதிக்கத்திற்கு எதிரானது. அதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆணுக்கு எதிரானது இல்லை. ஆண் என்பவன் நம்மளோடு பயணிக்கிற சக பயணி. ஒரு சக பயணியை நீங்கள் நிராகரிச்சுட்டு வாழவே முடியாது. அப்போ நிராகரித்து வாழவே முடியாது என்கிற ஆண் பெண் உறவை ஏன் கொச்சப்படுத்தி வைத்திருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அப்போ பெண் எழுத்துக்கள் இன்னும் கூடுதலாக இன்னும் இன்னும் வாசிக்கிறதும், பெண் எழுத்துக்கள் வெளிப்படுறதும், அவளோட உணர்வுகளை சொல்கிறதும், காதலை சொல்கிறதும், காமத்தை சொல்கிறதும், தனக்கு ஏற்பட்டிருக்கிற வழியை சொல்கிறதும் இன்றைக்கி தான் சாத்தியமாக இருக்குது.